ஹாய் மக்களே, நான் தான் Mr kutty meenavan. இப்போ நம்ம போட்டு யார் வந்துறாங்க பார்த்தீங்கன்னா மீனவ பொண்ணு சுபி தான் வந்துக்கிறாங்க.
போடா, எல்லாம் எங்களுக்கு தெரியும்.
போட்டில் ஏறணும்னா அந்த போட்டு ஏற விட்டு அந்த இடத்துல நவரே மாட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த இடம் வந்து ரொம்ப பிடிக்குமா, அவங்க அப்பா கூட போகல அந்த இடத்துல.
ஹாய் மக்களே, நான் தான் Mr kutty meenavan. இன்றைக்கி நம்ம போட்டுக்கு வந்து யார் வந்துக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனவ பொண்ணு சுபி தான் வந்துக்கிறாங்க. இப்போ மீனவ பொண்ணு சுபி கூட நம்ம கடலில் போயிட்டு மீன் பிடிக்க போகிறோம். மீனவ பொண்ணு சுபி பார்த்திங்கன்னா வந்து நாகப்பட்டினத்துக்கு ஒரு உமா உமா மொபைல் ஷாப்புக்கு வந்து சீஃப் கெஸ்ட்டாக வந்திருந்தாங்க. அப்படியே நம்ம மீட் பண்ணி போட்டில் ரைடு போகலாம் வாங்க அப்படி சொல்லிட்டு கூப்பிட்டு அழைச்சிட்டு வந்துட்டேன். இதுக்கப்புறம் நம்ம பயங்கர இழுக்கிறதுக்கு பயங்கரமாக, ஏன்னா ரைடு போனால் ஒரு ஃபன் இருக்கும்ல, அதனால் ஒரு வேளை நாங்கள் இழுத்துட்டோம். இழுத்து முடித்த பிறகு அதுக்கு ஒரு நேரம் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருந்தோம் எந்த திசைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம மீனவ பொண்ணு சுபி வந்துட்டு நம்ம நம்ம ஃபைபர் போட்டில் ஏற வர்றாங்க. அப்பப்போ இங்கே ஒரு ஒரு பிஜிஎம் வரும், கண்டுக்காதீங்க.
ஏறி வாயா ஏறி வாயா ஏறி வாயா.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்து.
இப்போ மீனவ பொண்ணு சுபி வந்து நம்ம போட்டில் வந்து ஏறியாச்சு. ஏறிட்டு இப்போ நம்ம வந்து போட்டை வந்து கீழே தள்ளணும். நம்ம சின்ன பசங்க தான் போட்டை தள்ள போகிறாங்க.
தள்ளு தள்ளு, என்ன தள்ளுறீங்க? தூக்கி தள்ளுங்க. தூக்கி தள்ளுங்க அப்படியே.
நல்லா அஞ்சு பேர் சேர்ந்து தள்ளுறானுங்க, வேகமாக போக மாட்டுது. ஏன்னா போட்டில் எல்லோரும் தடிமாடு மாதிரி ஏறி ஏறி உக்காந்துக்கிட்டோம், அதனால் போக மாட்டுது.
ஏ என்னடா போட் நவர மாட்டுது, வேமா தள்ளுங்கடா,
போட்டில் நாங்கள் எப்படியுமே ஒரு எட்டு பேர் ஒம்பது பேர்கிட்ட இருப்போம். அதனால் போட் நகர மாட்டுது போல். அதில் ஒருத்தவங்க மட்டும் பார்த்திங்கன்னா மூணு நாளுக்கு வெயிட்டில் இருப்பாங்க, பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு.
தள்ளுங்கடா.
அவங்க இந்த வீடியோ பார்த்துனா அவங்க எதுவும் கோவப்படக்கூடாது, எல்லாம் வீடியோக்காக தான்.
அட பாவி, தள்ளுட்டு என்னடா பாவிங்களா. ஏய் சீக்கிரம் இன்ஜின்
நம்மளால் கடல் பறவையில் பார்த்திங்கன்னா வந்த வேகத்துக்கு செல்லை தூக்கிட்டான்.
அந்தமா
செல்லை தூக்கிட்டு வாங்க மக்களே போங்க மக்களே, மீனவ பொண்ணு சுபி வந்துக்கிறாரு, செருத்திரு மீன சுபி செருத்திரு மீன் வந்துக்கிறாருன்னு பேச ஆரம்பிச்சிட்டா நம்ம கடல் பறாளி.
அப்படின்னு போயிடணும்.
நம்ம ஆள் செருத்திரு மீன் என்னன்னு தெரில, ஸ்டிக்கை பிடிச்சிட்டு அப்படியே நின்றுட்டு இருக்காப்புல. நம்ம கேமராமேன் நம்மளை மட்டும் எடுத்தால் பத்தாது, சுற்றி எல்லா சைடும் எடுக்கணும்னு சொல்லிட்டு கேமரா போட்டு கண்ணை வலிக்கிற மாதிரி சுற்று சுற்றுன்னு சுற்றுறான். நமக்கு கேமராமேன் அப்படிங்கிற கிடையாது, எல்லாருமே நம்ம நண்பர்கள் தான் நமக்கு கேமராமேன். நண்பர்களை வச்சு தான் நம்ம முன்னேற முடியும், நண்பர்கள் தான் என்றைக்கு முக்கியம். அதே மாதிரி எங்கள் போட்டு எங்கள் போட்டு பின்னாடி ஒரு கில்நட்டு போட்டு வருது பாருங்கள், அதை நாங்கள் வந்து கில்நட்டு போட்டுன்னு சொல்லுவோம். அது வந்து இலவமடி போட்டு, சின்ன இலவமடி போட்டு, அதெல்லாம் வந்துட்டு எஃப்ஆர்பி போட்டு அப்படின்னு ஒரு சில இடங்களில் சொல்லுவாங்க. இப்போ நம்ம செருதிருன்னு பார்த்தீங்கன்னா வணக்கம் மக்களே வணக்கம் மக்களேன்னு சொல்லிக்கிட்டு சொல்லிக்கிட்டு டக்கு டக்குன்னு மயக்க திட்டு திட்டு வந்துடுறாப்புல. மயக்க திட்டு வந்தோன்னே நம்ம டக்குன்னு வாயில கொடுத்து ஏதாவது பேச சொல்லிடுறாப்புல. நாம் என்ன பேசுறது, நாங்கள் எல்லாம் போட்டிங் போகிறோம், குட்டி மீனவன் கூட போட்டிங் போகிறோம், சுபி பொண்ணு வந்திருக்கு, எல்லோரும் சேர்ந்து மீன் பிடிக்க போகிறோம், அதுதான் என்னால் சொல்ல முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் நம்ம சுபி பொண்ணு பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு sir. Sir S I sir, S I.
பார்க்கவே அழகா இருக்கு. இந்த மாதிரி எனக்கு மேங்க்ரூவ் காடு
சாத்திக்கிட்டு மூடிக்கிட்டு போப்போம், சாத்திக்கிட்டு மூடிக்கிட்டு போப்போம்.
இருக்க பகுதிகள் பார்க்கவே ரொம்ப பிடிக்கும். இதெல்லாம் ரொம்ப சேஃப்டி. நம்ம
ஹாய்.
நாங்க ரொம்ப அன்லக்கின்னு நினைக்கிறேன். எங்க ஊர் கடலுக்குலாம் நம்ம நாகப்பட்டினத்துல வந்து மேங்க்ரூவ் காடு சுத்தி இருக்கு.
குறுக்க இந்த கௌசிக் வந்தா இல்ல அண்ணா, நீ யானா இந்த சினிமால வரியாது, நீ யாரது? எங்க நம்ப ஐயா ஐயோ.
ஆனா இந்த கடல் தண்ணி வந்து ரொம்ப கலங்கி போய் தான் இருக்கு.
ஆமாப்பா.
ஏம்பா இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை.
வண்டியை விடாம
ஓகே ஓகே மேலே நின்று மேலே நின்று மேலே
இருக்கா?
ஏய் எங்க இருடா சுத்துறேன். உங்க அப்பா சூப்பரா டிரைவர் கத்து கொடுக்குறாரு, செமையா ஓட்டுறாங்க பாருங்க. உங்க அப்பா ஃபைபர் ஓட்டக்குள்ள நானும் பாத்துக்கிறேன், சூப்பரா ஓட்டாங்க. எல்லாம் கத்துங்கடா கத்துங்கடா.
உங்க அண்ணன் என்ன பஸ்ல என்ன கம்பியை பிடிக்க மாட்டாரோ?
இந்த பஸ்ல மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல எந்த பஸ்ல ஏறினா கூட கம்பியை பிடிக்க மாட்டாரு. இவ்வளவு
எப்படியா? ம் ரெடியா?
இப்போ நீங்க பாத்துருப்பீங்க.
ரெடியா? ஓடுதுல்ல?
இல்ல, உங்களை எந்த யூடியூபர் நல்லா பிடிக்குமோ
வீடியோ அங்கே அங்கே இல்ல. வீடியோ பிளேன்ட்டியா? ஹாய் மகளே, நான் தான் Mr kutty meenavan. இப்போ நம்ம போட்டு யார் வந்துறாங்க பார்த்தீங்கன்னா மீனவ பொண்ணு சுபி தான் வந்துக்கிறாங்க.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மா எல்லாம் நோண்ட கூடாது ப்ரோ. நான் யாருக்கு என்ன துரோகம் பண்ணேன்?
அந்த இடத்துல நவரே மாட்டேன். ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த இடம் வந்து ரொம்ப பிடிக்குமா, அவங்க அப்பா கூட போகல அந்த இடத்துல தான் நின்று அதிகமா வந்து இருப்பாங்களா, அதனால பிடிக்கும். இப்போ நீங்க இந்த போட்டு வந்துக்கிறீங்களா, உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது?
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
உண்மையாவே சூப்பரா இருக்குது. நம்ம எங்க ஊர் போட்லயும் போயிருக்கேன். இங்க வந்து இந்த பாலம் ஃபுல்லா ஹார்பரு, இந்த பிளேஸ் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது இன்னும் சூப்பரா இருக்குது. தேங்க்ஸ்ண்ணா.
இப்போ நாங்கள் எதை கடந்து போயிட்டு இருக்கோம்னா வந்துட்டு இந்த எங்க அந்த அக்கரைப்பட்டி பாலம் எப்படி ஒரு போட் வந்து செம்மையா சரியான ரன்னிங்ல வந்துட்டு இருக்கு. ஒரு பயப்படாம டவுலத்தா எப்படி கெத்தா கட்டுறாங்க பாருங்க. இவங்களோட அந்த கெத்தும் ஒரு தைரியம் தான் வந்துட்டு இவங்களை இந்த அளவுக்கு வந்து உயர்த்திருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து இவங்க இவங்க பேச்சுனாலே ஃபுல்லாவே
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
ஒரு கீழே தன்னை தானே தாழ்த்திக்கிற மனசு அப்படிங்கிறது கிடையாது. எப்போதுமே ஒரு கெத்துங்கிறது கெத்துனா மத்தவங்களை பத்தி கிடையாது. என்னைக்குமே அவங்க தன்னை தானே தாழ்த்திக்கிட்டா அது சரிப்படாது. அதனால வந்துட்டு
இது பாத்தீங்கன்னா படகு செய்யற இடம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா புதுசா வந்து அச்சுரா வந்து பண்ணிட்டு இருக்காங்க.
இதோட அங்க நல்லா இருக்கு.
இப்போ நம்ம நாகப்பட்டினம் லைட் ஹவுஸ் தான் நிறைய வீடியோல பார்த்துருப்பீங்க. அதை நோக்கி தான் போயிட்டு இருக்கோம்.
நான் இப்ப கேக்குறேன்.
இதோ இருக்கு பாருங்க அக்கா.
இப்போ நம்ம வந்து
அக்கா இதோ.
ஆ நீங்க ஒண்ணா வா ஜரன், போன கூட அவன்கிட்ட.
இதோ இருக்கு பாருங்க.
ரெடி? நம்ம இப்ப எதை நோக்கி போயிட்டு இருக்கோம்?
சாத்திக்கிட்டு மூடிக்கிட்டு போப்போம், சாத்திக்கிட்டு மூடிக்கிட்டு போப்போம், சாத்திக்கிட்டு.
மக்களே, நேத்தா நான் வந்து லைட் ஹவுஸ் போயிருந்தேன். இன்னைக்கு நம்ம அந்த லைட் ஹவுஸ் பக்கத்துலயே கடல் வழியா போக போறோம்.
பாருங்க, ரொம்ப ஜாலியா இருக்கு.
இது ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா நாகப்பட்டினம் ஹார்பர்.
நீங்க பாத்துருப்பீங்க, அதான் நம்ம லைட்
கீழே அந்த போர்டுக்கு கீழே அந்த என்னது பாருங்க. நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன்.
ஆமா, அது வந்து எதுக்காக இந்த போட்டு ஏத்தாங்கன்னா
பார்க்குக்கா.
ஆ
அந்த போட்டோட லீஃப் வந்து அந்த இது
ஆ பாக்குறதுன்னு சொல்லுவோம், அலசன்னு சொல்லுவோம். அதை வந்து க்ளீன் பண்ணிட்டு அலச பெண்ணுன்னு சொல்லுவாங்க. அது வருஷத்துக்கு ஒரு
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
போட்டோட லீஃப் இருக்குல்ல, அந்த லீஃபோட குத்து ஒன்று இருக்கும். அந்த குத்து வந்து அந்த காப்பர்ல இருக்கும். அது ஓட ஓட தேஞ்சு போயிடும். அது தேஞ்சு போனாலும் இந்த மாதிரி ஏத்தி வச்சா அந்த வேலை பார்க்க முடியுமே. அப்படி வேலை பார்க்க கூட அலசி அடிச்சுப்பாங்க, பெயிண்ட் அடிச்சுப்பாங்க, நிறைய பண்ணிப்பாங்க, கொஞ்சம் டச்சப் எல்லாம் பண்ணிப்பாங்க.
அக்கா சரித்திரம்
அதே மாதிரி நாகப்பட்டினத்துல தான் வந்து நல்லா அந்த மாதிரி போட்டோட லீஃப்லாம் வந்து நல்லா சூப்பரா செய்வாங்க. சென்னையில இருந்து எல்லா இடத்துலயும் நாகப்பட்டினத்துல வந்து லீஃப் செய்ய வருவாங்க. நீங்களாம் பாத்தீங்கன்னா அந்த போட்டு பேர் வந்து வயசனா ஓ ஓமுருகா. போட்டு பேர் ஓமுருகா. அது பேர் ஓமுருகா தான். இந்த போட்டு பேர் என்ன? ஓய் நிறைய வருமா? இந்த போட்டு பேர் என்ன?
ஓமுருகா ஓமுருகா ஓமுருகா
இல்ல இல்ல, இந்த போட்டுக்கே பேர் என்ன?
ஏதோ
கடல் போராளி, கடல் போராளி மீன்.
கடல் புறாவா? அடபடா.
அது இல்ல, அந்த பேர் அன்னைக்கு சொன்னீங்களே
சரண் தம்பி யூடியூபர் இவர் தான் பாருங்க,
ஆ அன்னைக்கு சொன்னேன்ல
ஏதோ
எல்லாம் பாக்குறாங்க.
சார்.
யூடியூபர் சொன்ன செருதர் யூடியூபர்.
இந்த போட்டு வந்து நேவிக்கு வந்து
சரதா பேசுறீங்களா?
மொத்தம் இங்க அஞ்சு யூடியூபர் இருக்கோம்.
நேவிக்கு இந்த வந்து நேவிக்கு வந்து அங்கே போய் கடல்ல நம்ம ஸ்டே பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஏசி தான்
ரெண்டு சுக்கம் இருக்கு இருக்குல்ல.
கடல்ல இந்த மாதிரி போட்டு
இப்போ நீங்க பார்த்துருப்பீங்க, இதுதான்
டேய் தம்பி எடு கேக்குறேன் சொல்லிருக்கீங்களா?
நான் சொல்லிட்டேன் புரியுது.
ஆ நான் கேக்குறது என்ன போட்டுன்னு
இது வந்து போட் வந்து நேவியோட போட்டு
கடலோர காவல்படை.
கடலோட காவல்படை.
கடலோர காவல் படை போட்டு தான். இது எதுக்காக யூஸ் பண்ணுவாங்க?
இது வந்து ஏதா
அது வந்து ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு இது பிடிக்கிறதுக்காக யூஸ் பண்ணுவாங்க.
ஓகே சொல்லுங்க.
இது வந்து
இப்போ ஏதாவது கடத்தல்
ஆனா இந்த
ஆ நான் சொல்றேன் நான் சொல்றேன் நான் சொல்றேன்.
ஏதாவது கடத்தல் பண்ணா அவங்கள பிடிக்கிறதுக்காக யூஸ் பண்ணுவாங்க.
போட் வந்து எதுக்காகனா?
இப்போ வந்து இது வந்து கடத்தல் பண்ணுவாங்க. அதாவது இந்த மாதிரி தேவையில்லாத பொருட்கள் வந்து அதர் சைடு ஸ்ரீலங்கா அந்த மாதிரி ஏதாவது கடத்தல் பண்றதை வந்து தவிர்க்கிறதுக்காக இதை வந்து பயன்படுத்துவாங்க.
ஆ எனக்கு வந்து கேமராமேன் இல்லை, அதனால வந்து என்னால் வீடியோலாம் எடுக்க முடிஞ்சுச்சு, என்னால் பேச முடியல.
மித்தபடி வந்து நிறைய இதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. எதுக்காகனா அந்த லைசன்ஸு,
லைவாண்ணா
அந்த போட் அந்த போட்
போட்டோட நம்பர் இல்லைன்னா செக் பண்ணுவாங்க.
ஐயோ சாமி, இவன் வேற. டேய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போறேன்.
அந்த மாதிரி நிறைய விஷயம் வந்து இதுக்கு பண்ணுவாங்க.
வாடா வாடா சஞ்சய் திருப்பான்னு கேக்குறான்.
ஆ ஓகே, திருப்பிடலாம் படகா.
பார்த்தீங்கன்னா அக்கா பறக்கிறாங்க, எங்களால் வீடியோவே எடுக்க முடியல.
ஏ ஸ்லோவா திருப்பு. இது வந்து அது மண்ணுறிஞ்சிற மிஷின் கப்பல் ஷூட்டு
ஜரன் மக்களே, இதுதான் பாத்தீங்கன்னா இப்ப நம்ம அந்த நம்ம பிளேஸ்க்கு வந்துட்டோம், லொகேஷனுக்கு வந்துட்டோம்.
சாரி சாரி
இது வந்து வித்தியாசமா இருக்கு பாருங்க. இது ரவுண்ட் ரவுண்டா இருக்கு அந்த ப- படகு பக்கத்துலயே. என்ன அப்படின்னா இந்த ஹார்பரை வந்துட்டு இன்னும் வந்து ஆழப்படுத்துறாங்க. அதாவது மண்ணெல்லாம் உறிஞ்சி அந்த டீப் வழியா வெளியே
கடலுக்கு தள்ளுறாங்க.
ஸோ
எனக்கு வெங்காயம் வாங்குறது ஞாபகப்படுத்து யாராவது ஒருத்தர்.
ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அது எதுக்குன்னு சொல்லிட்டு பாருங்க. மறக்காம வீடியோ நான் சூப்பராக போட்டிருக்கோம், பாருங்க.
டேய் தம்பி, ஹாய். ஏய் ஹாய், ஹலோ.
அதனால இப்போ ஆழத்தை வந்து அதிகப்படுத்துறாங்க.
கடல் போராளி. இதுல ஒரு அது என்னது முங்கி ஒரு நீச்சல் அடிக்கும்.
ஆனா கிளம்பலாம்.
பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு கமாண்ட் கொடுக்குறாங்க அக்கா. என்னன்னு பார்த்தீங்கன்னா தண்ணியில் பாஞ்சி உள்ள போய் அஞ்சு பாத்துல மண் எடுத்து வருவோம். அதையும் நம்ம ஒரு டாஸ்க்காக தான் பண்ணிட்டு இருக்கோம். அப்படியே உங்க நீங்கள் ஏதாவது டாஸ்க் கொடுக்கணும் இருந்தால் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க, என்ன டாஸ்க்குன்னு சொல்லிட்டு.
மக்களே, சரண் வீடியோ தெரியுதா? அந்த அந்த போட்டு தெரியுதா?
சூரியனுக்கு தெரியாது, இந்த சைடு இருந்தா மட்டும் தான் தெரியும்.
அதுதான் பிரச்சனையே.
இப்போ எடு ப்ரோ, இந்த சூரியன் ஏதாவது மறைஞ்ச வரைக்கும் கீழே வச்சு.
நான் யூடியூப்ல நீங்கள் பார்த்து
எல்லாமே என்னன்னா நம்ம
லாஸ்ட்டாக வந்து
அந்த போட் எல்லாம்
இப்பதான் அவங்க தொழிலுக்கு போயிட்டு இருக்காங்க.
கப்பல் மாதிரி இருக்கும். போட்டு பேர் வந்து சைலண்ட்.